Audio Jungle.
Hi friends, welcome to my channel. வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு கறி குழம்பு டேஸ்ட்டில் நல்லா Tasty செய்யக்கூடிய சன்னா மசாலா கறி எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கப் வந்து நான் தேங்காய் திருவி சேர்த்துருக்கேன். அஞ்சு முந்திரி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி அதையும் நறுக்கி சேர்த்துக்கிறேன். நாலு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலை அஞ்சாறு லவங்கம், ஒரு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக நான் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பேஸ்ட்டாக நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், மழை மழைன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா சேர்த்துக்கிறேன். அரைச்சி சேர்த்துக்கிறேன். அரைச்சி சேர்த்துட்டா தான் சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது மாதிரி தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இப்போ வந்து நான் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூ ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே நான் ஊற வச்சு மூணு விசில் விட்டு வெள்ளை கொண்ட கடலையை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கடலை வேக வச்ச தண்ணியும் நான் இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறதுக்காக நான் தட்டை போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கிறேன். நல்லா கொதித்து எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் இதை மிக்ஸ் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சென்னா மசாலா கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, சாப்பாடு இதில் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி இதை சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ண போகிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லணும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.